ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிச்சாவே ஒரே டென்ஷன் ஃப்ரெண்ட்ஸு. ஸ்கூலுக்கு ரெடியாக இருக்குது பார்த்தா சாப்பிட மாட்டேங்கிறாங்க. இது நேரமாக எந்திரிச்சும் இது பண்ண மாட்டேங்கிறாங்க. இப்போ நான் சாப்பாடு போடுறேங்கிற சாப்பிட மாட்டேங்கிறாங்க. இப்படியே காலையில் சாப்பிட போயிடறாங்க. அப்புறம் இவங்க போகிறது போயிடுறாங்க. அப்புறம் எனக்கு பார்த்தா மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி தான் குழந்தைங்க பண்ணுறாங்களா? ஸ்கூலுக்கு போகும்போது சாப்பிடாது போகிறாங்களா? நீங்களே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எந்திரிச்சா டென்ஷன். இவங்க எட்டு மணிக்கு கிளம்புனா தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. ஆனால் இதில் வேறு அவங்க சாப்பிடாதையும் போய்க்கிறாங்க. ம் உங்கள் வீட்டில் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள் இப்படி இருந்தால். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு ஷூ இல்லை, அதனால் குணத்தூர் வந்திருக்குறேங்க ஷூ வாங்குறதுக்கு. பாப்பா பார்த்தீங்கன்னா வேனு விட்டுட்டாளுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஷூ வாங்குறதுக்கு குணத்தூர் வந்திருக்கிறோங்க. அது என்னங்க பாப்பா பாருங்கள், ரெடியாக இருக்கிறா பாருங்க.
என் மூஞ்சி எதுக்கு காட்டுறீங்க?
பார்த்துங்க, ஸ்கூலுக்கு லேட்டாக போகிறாங்க. உங்கள் வீட்டில் இப்படி தான் குழந்தைங்க ப பஸ்ஸை விட்டுட்டு நீங்கள் கொண்டு போய் விடுவீங்களா? பாப்பா ஷூ சரியாக இருக்கா?
ஆ
அப்படி இந்த காலில் ஓட்டது.
சரி, இது என்ன செருப்பும் கூட போட தெரிய மாட்டேங்குதா? ஆறாவது படிக்கிற.
ம், லாக் பண்ணு.
ஷூ
சரி பரவாயில்ல, ஷூ தான்.
இங்கே பாருங்க, பாப்பாவுக்கு ஷூவும் கூட போட தெரிய மாட்டேங்குது. ம்
எத்தனை படிக்குது?
எல்கேஜி.
எல்கேஜி ஒயிட் ஷூ வேண்டாம்.
ஆ,
ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்
காலையில் வேற நான் பாப்பாவை அடித்து போட்டேங்க.
அதுதான் ஷூ கேட்டாங்களோ, ஒயிட் ஷூ கேட்டாங்கன்னு சொல்லிட்டு
இல்லை இல்லை, ஒயிட் ஷூ
ஏன்னா நேரமாக எந்திரிக்க மாட்டேன்ட்டாங்க, ரெடியாக மாட்டேங்கிட்டாங்க.
வேண்டாம்.
ரெண்டு அடி வச்சிட்டுங்க.
சரியா? ஏன்னா ஒன்றாவது வரைக்கும்
ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குங்க. குழந்தையிலேருந்து இன்னும் பாப்பாவை நான் அடிக்கவே இல்லைங்க.
சொல்கிறாரு பாருமா.
இப்போ பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு காலையில் அடித்து போட்டேன்.
ஓகே. நீங்கள் ரொம்ப சண்டை
அடித்தோன்னே பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் செஞ்சிட்டாங்க.
எல்லாரும் காலையும் போட்டிருந்தேன் நான்.
ஊடு ஊட்டி பாத்திரமெல்லாம் விளக்கி
வாங்க நைட்டு.
இல்லை, போடாம வேற வந்துட்டாளே.
கழுவிட்டாங்க. கரெக்டாக இருக்கா பாப்பா?
பிளாக் ஷூ போடாம வேற வந்துருக்கா.
ஏய் கரெக்டாக இருக்கா?
கரெக்டாக தான் இருக்கு. ஷாக்ஸு
ஆ தரேன்டா. சார் சார்
அண்ணா ஜாக்ஸ் கொடுங்கண்ணா. அதெல்லாம் விகரமாக கேளு.
ஏ மூணு.
ம் ஸ்கூலுக்கு நேரமாக போகணும்
ஒயிட் ஷூ இல்லைங்களா? நான் மட்டும் இருக்குதுல்ல
பாப்பா. இது என்ன இன்னுமா ஷூ போட்டே இருக்கிற?
ஆமாம்,
ஸ்கூல் அப்புறம் டைம் ஆயிடுதுல்ல, மணி பத்தாச்சுல்ல.
பாட்டுனா
ஒயிட் ஷூ நான் கொடுக்குற போல.
சரி, என்னுடைய சப்ஸ்கிரைபர் முகத்தை காமிச்சிரு.
அதான் ஒயிட் ஷூ எவ்வளோ வருதுண்ணா? இருக்குதா பாருங்க. நீ கேட்டாங்களா அப்படிங்க?
ஆ சரி பார்க்கலாம். ஏ சுருட்டி போடு, சாக்ஸ் சுருட்டி போடுங்க.
சுருட்டி தான் தாங்க போடணும்.
அப்படியே போட்டால் வேஸ்ட்டாக போயிடும்.
சுருட்டி போட்டீங்கன்னா உனக்கு வந்து அப்படியே ஷூ வந்து க மொடையாக இருக்கா?
சுற்றுக்கு மடையா இருக்கு, கம்மி போங்க.
இங்கே வாருங்க ஃப்ரெண்ட்ஸு, சுருட்டுருக்கு மொடையாக இருக்குங்களாம்மா.
ஃபுல்லாக சுருட்டி போடு, ஃபுல்லாக சுருட்டி. ஒரு நிமிஷம் எடுத்துக்கலாம்.
ஆ சார்.
ஐயோ
இதுதான்
பாருங்க, அந்த ஷூ போடுறதுக்குள்ளே ஸ்கூலு முடிஞ்சிருன்னு நினைக்கிறேன். பாருங்க, முறைக்கிறா பாருங்க. கமெண்ட்டு சொல்லுங்க பாப்பா முறைக்கிறது.
மேலே பாரு.
பாப்பா எங்கே பாப்பா போயிட்ட? ஏய் எங்கே போயிட்ட?
ஆ இங்கே தான் இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸு, இப்போ ஷாப்பிங்க்கு வந்திருக்குறேங்க. பாப்பாவுக்கு உனக்கு என்ன வேணும்?
Snacks box snacks.
ம் பாருங்க, ஸ்கூலு கிளம்புற டைம் என்ன நடக்குதுன்னு பாருங்கள். நேற்றுலாம் லீவு சொல்லியிருந்தா நான் வாங்கி கொடுத்துருப்பேன்.
நீங்க வீடியோ எடுக்க போயிட்டு என்ன திட்டுறீங்களா?
நேற்று சொல்லியிருக்கோம் நம்ம தங்க, நான் காலையிலேருந்து வீட்டில் தான் இருந்தேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் சொன்னேன்.
சொன்னீங்களா?
ஆமாம், ஷூ வாங்க போகலாம் அப்படின்ட்டு.
ஆ அப்புறம்
அப்புறம் நான் அப்படியே வாங்கிட்டு வந்திருக்குவேன்.
அப்படியே வாங்கிட்டு வந்தியா?
அப்படியே வாங்கிட்டு வந்திருக்கலாம். ஷூ வாங்க வந்திருந்தா
ம் ம் சரி எடுத்துக்கோ, சீக்கிரமா எடு.
நான் நல்லா இருக்கான்னு போட்டுட்டு தான் எடுப்பேன்.
இங்கே பாருங்க பாப். ம் ஃப்ரெண்ட் எட்டியா பாப்பா?
இல்லை பாக்ஸ்.
சீக்கிரம் எடு பாப்பா, ஸ்கூலு டைம் ஆகுது.
ம்
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸு, ஒரு கப்பு வாங்குறதுக்கு எவ்வளோ நேரம் எடுத்திருக்காங்க பாருங்க. உங்கள் வீட்டில் பாப்பாவுக்கு இப்படி தான் பண்ணுவாங்களா? வெயிட் பண்ணுவாங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பார்த்தீங்கன்னா பாப்பா போயிட்டே இருக்கிறாங்க. எங்கே பாப்பா போகிறீங்க? என்ன வேணும்?
ஸ்நாக்ஸ் வேணும்.
சரி எடுத்துக்கோ.
இது எடுத்துக்கிட்டா எவ்வளோ?
ஆ விலையில கேட்காதாங்க, நீ வேணுன்னா பிடிச்சிருந்தா எடுத்துக்கிட்டாங்க. எல்லாத்துக்கும் ஒரு ஹாய் சொல்லியிருந்தாங்க, பார்ப்பாங்க வீடியோ. நல்லா சொல்லு சவுண்டா.
எடுத்தாங்கம்மா.
ஏதோ ஒன்று எடுத்துக்க, டக்குன்னு எடுத்தாங்க, நேரமாகுது. சரி நாங்கள் ஃபில்லை ஃபே பே பண்ணிட்டுங்க.
இங்க இருந்து வச்சிருக்கேன்.
ம் எடுத்தியா? சரி பில்லு போடு.